பசுமைச்சாரல் சேனலுக்காக அனைவருக்கும் அன்பு காலை வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் நண்பன் udaya kumar. வாங்க, இன்னைக்கு எதை பத்தி பார்ப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீட்டில் அன்றாட நம்ம பயன்படுத்துகிற ஒரு பொருள் தான் உணவுப் பொருள். இது நல்ல பொருள், அருமையானது, சிறுவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அருமையானது. ஆனால் இதன் மீது சில பேருக்கு நிறைய சந்தேகங்கள் உண்டு. ஆம், அதுதான் நெய், கீ என்று சொல்லக்கூடிய நெய். இந்த நெய் வந்து வெண்ணையோட தெளிந்த பாகத்திலிருந்து கிடைக்கும் என்பது நம்மளுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு என்னன்னா, இந்த நெய் சா நெய்ன்ற பேர் சொல்லும் போதே ஒரு சின்ன பயம் வந்துடும். ஐயோ நெய் சாப்பிட்றதா, அது உடம்பு போட்டுருமே அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதனோட அருமையை பத்தி நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதுல வந்து முக்கியமா ஒமேகா த்ரீ என்ற ஃபேட்டி ஆசிட், கொழுப்பு அமிலம் இருக்குதுங்க. இதே ஒமேகா த்ரீயை நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா? சில பேர் சில பேர்ல பல பேர் கடையில காசு கொடுத்து நூற்றுக்கணக்கில் செலவு பண்ணி வாங்குறோம். ஆனா அந்த ஒமேகா த்ரீ நமக்கு வீட்டில் இருக்கிற நெய்யில இருக்குங்க. அதே மாதிரி வைட்டமின் ஏ, வைட்டமின் ஏ என்றது கண்களுக்கும் சரும பாதுகாப்புக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். அது நெய்யில மண்டி கிடக்குதுங்க. அதே மாதிரி vitamin E, vitamin D. Vitamin டின்னா உங்களுக்கு தெரியும், காலை சூரியன்ல தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி விட்டமின் டி கொஞ்சம் நம்ம நெய்யில கூட கிடைக்குதுங்க. வேற எந்த பொருளையும் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காதுங்க. அதுக்கு அடுத்தது லினோலிக் அமிலம் அப்படின்னு சொல்ற லினோலிக் ஆசிட் இதுல அதிகமா இருக்கு. அதே மாதிரி இந்த நெய்யை வந்து காலையில எழுந்த உடனே வெறும் வயிற்றுல ஒரு அரை ஸ்பூன் நீங்க சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒமேகா த்ரீ கிடைக்கிறது. அது மாத்திரம் இல்லாம நம்ம செல்கள் இருக்கு பாருங்க, சருமத்தோட செல்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா புதுப்பிக்கப்படும். அந்த புதுப்பிக்கப்படும் தன்மை சீக்கிரம் இருக்கிறதால என்னன்னு கேட்டீங்கன்னா சருமம் வந்து பள பள பளன்னு இருக்கும். அந்த வயசுக்கு ஏற்ற சருமன்றது கரெக்டா இருக்கும். அந்த சீக்கிரம் அந்த எலாஸ்டிசிட்டியும் அது இழக்காது, அந்த எலாஸ்டிசிட்டி இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் ஒரு படி மேலே போயிட்டு சில பேருக்கு மூட்டு வலி இருக்கும். மூட்டு வலினா உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த லூப்ரிகண்ட் வந்து குறைஞ்சி போகுது, அதனால மூட்டு வலி வருது. அதன் மூலமா வர்றது தான் ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டோபோரிஸ், போரோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த லூப்ரிகண்ட்டை இந்த நெய் நமக்கு கொடுக்குதுங்க. அதனால இந்த மூட்டு வலி தீரத்து கூட இதுல ஒரு வழி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுல நான் ஆணித்தரமா சொல்லிக்கிறேன் உங்களுக்கு நான். அதே மாதிரி தோலுக்கு வந்து முக்கியமா மெலனின் என்ற ஒரு ரசாயனம் வேண்டும். அந்த மெலனின் என்றது வந்து நெய் மூலமா நமக்கு கிடைக்குதுங்க. இப்படி ஒமேகா த்ரீல இருந்து மெலனின் வரைக்கும் நம்ம தேடி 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 அலைய வேண்டாம். ஒரே ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய்யை காலையில சாப்பிட்டாவே போதும், எல்லாருக்குமே அந்த இந்த லாபங்கள்லாம் வந்துடும். ஆனா யாருக்கு நல்லது அப்படி இல்லைன்னு நினைச்சீங்கன்னா ஒபிசிட்டியில இருக்காங்க பாருங்க, ஓவர் வெயிட், ஒபிசிட்டி, அதாவது பிஎம்ஐன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். அந்த பிஎம்ஐ முப்பதை தாண்டி அவர்கள் வேண்டுமானால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெய் கிட்ட ஒரு ஒரு பழக்கம், நெய் கிட்ட ஒரு குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை சூடான பொருளோட கலந்தோம்னா எதுவுமே செய்யாது. சூடான சாதம், சூடான சப்பாத்தி, சூடான தோசை, சூடான கிச்சடி, சூடான பொங்கல், இப்படி நீங்க சூடான பதார்த்தங்களோட நீங்க சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கு சளி எதுவுமே பிடிக்காது. அது ரொம்ப ஆறி போகும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா சில பேருக்கு சளி பிடிக்கிற ஒரு சான்ஸ் இருக்கு. அதனால சூடான பொருளோட எப்பவுமே பசங்களுக்கு கொடுங்க. அதனால நான் இங்க பதிவு பண்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே நெய்யை நீங்க கண்டிப்பா குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தணும். ஏன்னா இதுல வந்து ரொம்ப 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 ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. முக்கியமா ஒமேகா த்ரீ வந்து சிந்திக்கும் திறனை அதிகரிக்கும். கிளாஸ்ல ரொம்ப உஷாரா பாடங்களை கவனிக்கணும்னு கேட்டீங்கன்னா ஒமேகா த்ரீ அவசியம். அந்த மூளையோட ஸ்டிமுலேஷன் சொல்லுவாங்க, அந்த மூளையோட ஸ்டிமுலேஷனுக்கு நெய் அவசியம். அதனால நெய்யை பார்த்து பயப்பட வேண்டாம், சின்ன வயசுலயே கொடுங்க. சரி, எந்த வயசுல இருந்து கொடுக்கலாம்? குழந்தைக்கு ஆறு மாசம் முடிஞ்சு ஏழாவது மாசம் வரும்போது நமக்கு எல்லாருக்குமே ஒரு வழக்கம், அன்னப்பிரசனம்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசி, பருப்பு, அதனோட நெய் போட்டு கலந்து கொடுப்பாங்க. இதை வந்து முன்னோர்கள் சும்மா செய்யலைங்க. இந்த நெய்யில இருக்கிற ஒரு லாபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருக்கிற மருத்துவ குணத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் இதை மாதிரி நமக்கு பழக்கப்படுத்தியிருக்காங்க. அதனால பயப்பட வேண்டாம். ஏழாவது மாசத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நெய்யை பழக்குங்க. சிறு வயது முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே நல்லது செய்யும். இன்னொரு விஷயம் கூட சொல்லிக்கிறேன், உடம்பு ஸ்லிம் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நெய்யை கூட யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் நினைப்பாங்க சாப்பிட்ட உடனே குண்டாயிடுவேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது ஸ்லிம் ஆகிறதுக்கும் வழிவகை செய்யும் அப்படின்ற ஒரு அருமையான செய்தியை இங்கே பதிவு செய்து ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு இங்கே வழங்கி கொண்டிருப்பவர்கள் ஆவடி பசுமை பூங்காவின் பிரதான வாயிலின் எதிரே இருக்கும் பில்லா ஸ்டைல் என்ற ஹேர் ஸ்டைலிஸ்ட் தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.